ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு சிறுதானியத்தை வச்சு ஒரு அடை தான் பண்ண போகிறோம். அந்த அடை வந்து நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கம்பில் தான் நம்ம இன்றைக்கி அடை பண்ண போகிறோம். எப்போவும் அரிசி போட்டு தான் அடை பண்ணியிருப்போம். இந்த கம்பில் பண்ணினா நல்லா வித்தியாசமாக டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த கம்பில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் அது கரைச்சிரும். அதே மாதிரி மெக்னீசியம், கால்சியம், அயன் எல்லாம் இருக்கிறதுனால மெக்னீசியம் உள்ள உணவுகளை வந்து எடுத்துட்டா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு போட்டிருக்கா. அதனால இந்த கம்பில் நிறைய மெக்னீசியம் இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சுகர் இருக்கிறவாளுக்கும் வாரத்தில் 2 நாள் 3 நாள் இந்த மாதிரி சிறுதானியங்களை வச்சு உணவு சமைச்சு சாப்பிட்டோம்னாக்கா சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. சுகர் கூடாமல் லைட்டாக இருக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவா கூட வாரத்தில் 2 நாள் இந்த கம்பை சாப்பிட்டோம்னாக்கா உடம்புக்கு ரொம்ப வெயிட் குறைஞ்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். வாங்க இப்போ எப்படி இந்த கம்பு அடை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நான் வந்து இப்போ சின்ன டம்ளரால் தான் போடுறேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு, இது வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். அதே டம்ளரால் ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ரெண்டையும் நல்லா 2 தடவை களைஞ்சிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ ஊற வச்ச கம்போடையே இந்த காஞ்ச மிளகா 6 போட்டுடலாம். இந்த டம்ளரால் 2 டம்ளர், ஒரு டம்ளர் இட்லி அரிசியும் ஒரு டம்ளர் கம்பும் போட்டிருக்கோம். அதுக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு. சாஃப்டாக ஆக்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பயத்தம்பருப்பு. இப்போ எல்லா பருப்பையும் ஒன்றா கலந்துட்டு 2 தடவை நல்லா களைஞ்சிட்டு இதை ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். அந்த அடை கம்பு அரிசி ஊறுற நேரம் வரையிலும் இதையும் ஊற வச்சுக்கணும். இதை வந்து தனியாக தான் ஊற வைக்கணும், அதோட ஒன்றா போட்டு ஊற வைக்கக்கூடாது. இது தனித்தனியாக தான் அரைக்க போகிறோம் நம்ம. நான் வந்து 6 மிளகா போட்டுருக்கேன். எனக்கு காரம் ரொம்ப வேண்டாம். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் 2 கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற கம்பு அரிசி ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போடணும்.
அளவு பெருங்காயம்.
இதை கொஞ்சமாக தண்ணியை விட்டு அரைச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப வழவழன்னு இல்லாமல்.
அரைச்ச மாவை நம்ம கம்பு ஊற வச்ச பாத்திரத்துலேயே போட்டுடலாம். எல்லா மாவையும் ஒட்டை வழித்து போட்டுட்டு அந்த மிக்சியிலேயே பருப்பு எடுத்து போட்டு அரைக்க வேண்டியது தான். இப்போ ஊற வச்சுருக்கிற பருப்பை பாதியை போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணியை விட்டு
கொஞ்சம் நொய் நொய்யாக இருக்கா மாதிரி தான் அரைச்சிக்கணும் பருப்பை. ரொம்ப வழவழன்னு அரைச்சிட்டோம்னாக்கா முழுக்குன்னு அடை நல்லா இருக்காது, கரகரப்பாக இருக்காது. இப்போ இதையும் நம்ம இந்த அரைச்ச இதோட சேர்த்துடலாம். இப்போ மிச்சம் இருக்கிற பருப்பையும் இதோட போட்டுட்டு ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கிட்டு அதில் போட்டுக்கலாம். இஞ்சி வேணுன்னா போட்டுக்கோங்க, பிடிக்கும்னா. நான் பருப்பு இருக்கிறதுனால வாயு இதாகுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். வேண்டாங்கிறவா போட்டுக்காமல் விட்டுடலாம். இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை விட்டுட்டு பல்ஸ் மோடில் வச்சு தான் அரைக்கணும். இதை ரொம்ப வழவழன்னு அரைக்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை விட்டுட்டு அதையும் அலம்பி அந்த அடை மாவுலேயே விட்டுடலாம்.
இப்போ ரெண்டு மாவையும் ஒன்றா நல்லா கலந்துட்டு உப்பு போருமான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு போட்டுக்கலாம் வேணுன்னா.
இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கிள்ளி பொடி பொடியாக நறுக்கி போடலாம். வந்து கத்திரிக்காயோட காம்பு இதால் நம்ம எண்ணெயை விட்டுட்டு இந்த தோசைக்கல்லில் தடவிக்க போகிறோம். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் பண்ணுவாள். ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு
இப்போல்லாம் தோசைக்கல்ல எண்ணெய் தடவுறதுக்கு எவ்வளவோ சாமான்கள் வந்திருக்கு. அந்த காலத்துலலாம் இருக்கிறத வச்சே ஏதோ ஒன்று அவளாக ஐடியா பண்ணி பண்ணிவிடுவாள்.
ஒரு கரண்டி மாவை விட்டுட்டு இந்த அடையை வார்த்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக வார்க்க வேண்டாம். நாலா பக்கமும் ஓட்டை போட்டுட்டு எண்ணெய் விட்டோம்னாக்கா நல்லா மொர மொரன்னு இருக்கும் அடை சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட விட்டுக்கோங்க. எனக்கு ரொம்ப எண்ணெய் வேண்டாங்கிறதுனால கம்மியாக விட்டுருக்கேன்.
எவ்வளோக்கு அவ்வளோ எண்ணெய் விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் அடை மொர மொரன்னு. இப்போ சிம்மில் வச்சு நிதானமாக வேக விடலாம். அதை கம்புங்கிறதுனால சீக்கிரம் டைஜஷன் ஆகாது. அதனால் நிதானமாக வேக விட்டு தான் எடுக்கணும் அதை. இங்கெல்லாம் செவந்துடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பிடலாம். ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம் அதை. இதில் மறுபடியும் இதை சுற்றி கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கணும். இந்த அளவுக்கு செவந்ததும் எடுத்துடலாம். இப்போ அடுத்தது இதே கத்திரிக்காய் காம்பாலே தடவி விட்டுட்டு வெங்காயம் போட்டு வாக்க போகிறோம். வெங்காயம் பிடிச்சவா இதே இந்த இதை மாவு விட்டுட்டு ஒரு கரண்டி கொஞ்சம் பரத்தி விட்டுட்டு அது மேலே வெங்காயத்தை அப்படியே தூவி விட்டுடணும். வேணுன்னா கேரட்டு கூட துருவி தூவிக்கலாம். அது நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக சாப்பிட்டா மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா கலர்ஃபுல்லாக ஆசையாக சாப்பிடுவாள். இதை கொஞ்சம் வெங்காயத்தை அப்படியே அமுக்கி விட்டுக்கணும், இல்லாட்டா திருப்பும்போது அது உதிர்ந்துடும். இந்த மாவில் கொஞ்சம் அமுக்கி விட்டுட்டு அதே போல் இதுலேயும் கொஞ்சம் ஓட்டை போட்டு 4 பக்கமும் எண்ணெய் விட வேண்டியது. இந்த அளவுக்கு வேக விட்டால் தான் அது நல்லா ஜீரணம் ஆகும். அதனால் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு பொறுமையாக வேக விடலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக ஓரமாக கொஞ்சம் வந்து எண்ணெய் விட்டுருணும். இந்த அளவு இந்த பக்கமும் இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ சூப்பரான கம்பு அடை ரெடி ஆகிடுது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வத்தக்குழம்பு சூப்பர் காம்பினேஷன். தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி எது வேணால் பண்ணிக்கலாம். வெல்லம், வெண்ணெய் அதெல்லாம் போட்டுக்கலாம். அடை அவியல்னுட்டு அவியலும் கொஞ்சம் பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க இந்த கம்பு அடை. வயசானவாள்லாம் கூட சாப்பிடலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.